சினிமா பகிரங்கமாக பாவங்களை செய்யும் ஒரு செயல் கொலை நடக்கும் காமம் நடக்கும் ஆபாசம் நடக்கும் விரசம் நடக்கும் அத்துமீறல் நடக்கும் எல்லா விதமான காரியங்களையும் திரையிலே ஒரு இரண்டு மூன்று மணி நேரத்தில் அவர்கள் செய்து காட்டுகிற அத்துமீறிய பகிரங்கமான குற்றங்கள் இதுல நடிப்பவன் எப்படி உங்களுக்கு தலைவனாக முடியும் இதுல இருப்பவன் எப்படி நமக்கு மாடலாக முடியும் நாடுகளில் நடிகர்கள் உண்டு நடிகைகள் உண்டு ஆனால் நடிகர் நடிகைகளை காசுக்கு சம்பளம் வாங்கி கொண்டு நடிக்கிற நடிகனாகத்தான் பார்க்கிறார்களே தோற நாடாள கூடிய தகுதியை அவனுக்கு கொடுக்கலாம் என்று எந்த நாட்டின் சிந்தனைகளும் வரவில்லை சினிமா தினம் ஊறி போயிருக்கிற தமிழகத்தில் அப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்க குயின் என்று சினிமா உலகில் உயர்ந்த விருதாக கருதப்படுகிற ஆஸ்கார் விருது பெற்ற ஆண்டனி குயின் சொல்லுகிறார் சினிமா இட் இஸ் ஏரியா ஆஃப் வல்கரிடி சினிமா என்பது அசிங்கங்கள் நிறைந்த ஒரு இருப்பிடம் ஏரியா ஆஃப் என்று சொல்லுவது ஆஸ்கார் விருது பெற்றவர்கள் அறவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூல் சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் மனித வாழ்விற்கு தேவையான நல்ல விஷயங்களை அழகான எல்லாம் அனுமதி கொடுத்து அருவறுப்பான மானக்கேடான காரியங்களை எல்லாம் தடை செய்த உன்னதமான சன்மார்க்கம் சத்திய இஸ்லாமிய மார்க்கம் அல் குரானில் அல்லாஹு சொல்லுகிறான் யுஹில் உலகு தொய்யிபாத் நல்லவைகளையெல்லாம் அனுமதித்துபா மானக்கேடானவைகளை எல்லாம் தடுத்தது இஸ்லாம் அபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் நல்லவைகளுக்கு அனுமதி அளித்தார்கள் அல்லவைகளுக்கு தடை விதித்தார்கள் அந்த அடிப்படையில் நிறைய செய்திகள் இந்த மார்க்கத்தில் உண்டு மது ஏதாவது ஒரு பத்து சதவீதம் நன்மை பயக்கலாம் ஆனால் அதனுடைய கேடுகள் அதிகம் என்பதால் குர்ஆன் அப்படி ஒரு காரணத்தை சொல்லியே தடை செய்கிறது அலூன கானில் ஹம்ரிவல் மைசிர் நபியே மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் உங்களிடத்திலே கேட்கிறார்கள் நபி அவர்களுக்கு பதில் சொல்லுங்கள் பெரிய பாவம் இருக்கிறது கொஞ்சம் மக்களுக்கு பிரயோஜனமும் இருக்கிறது இருந்தாலும் இஸ்முஹுமா அக்பரும் அந்த மதுவும் சூதாட்டமும் தரும் பலன்களை விட அதனுடைய பாவம் ரொம்ப அதிகம் ரொம்ப பெரியது என்று சொல்லி ஒரு ஆண் மதுவை சூதாட்டத்தை தடை செய்ததற்கான காரணத்தை சொல்லுகிறது இந்த வரிசையில் மது மட்டுமல்ல நிறைய செய்திகளை சொல்லலாம் அதில் ஒன்று இன்று மனிதகுலத்தை மிகவும் சீரழித்து வைத்திருக்கிற சினிமா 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 கலாச்சாரம் சினிமா நடிகர் நடிகைகளை அஹ் அடி அவர்களின் அடிமைகளாய் ரசிகர்கள் என்ற பெயரில் அடிமைகளாய் சுற்றி தெரியும் எல்லா செய்திகளும் இதற்குள்ளே அடக்கம் சினிமா போல் மார்க்கத்தை விட்டு படைத்தவனுடைய நினைவுகளை விட்டு மக்களை வெகு தூரமாக்குகிற சாதனங்கள் இன்றைக்கு அதிகம் இன்று நேற்று ஆரம்பத்திலிருந்தே இருந்தது மிக நாயகம் சல்லல்லாகோ அலைஹி வஸல்லம் நீதி போதனைகளை நற்சிந்தனைகளை எல்லாம் மக்களிடத்திலே விதைத்துக் கொண்டிருந்த காலத்தில் மக்கள் அதை நோக்கி கூட்டம் கூட்டமாக படையெடுக்க துவங்கிய நேரத்தில் மக்காவிலே ஒருவன் பெருமானாரிடம் போகாமல் மக்களை தடுக்க வேண்டும் நம் பக்கம் இழுக்க வேண்டும் என்று நீதி போதனைகளை கேட்க விடாமல் குர்ஆன் ஹதீசனுடைய சிந்தனைகள் காதிலே படாத வண்ணம் மக்களை ஈர்ப்பதற்கு ஒரு வேலை செய்தான் வெளியூரில இருந்து ஆடி பாடி நடனமாடுகிற அழகிய பெண்களை இழுத்து வந்து அரைகுறை ஆடைகளோடு வாயிலே பாடல்களோடு இரவும் பகலுமாய் எப்போதும் ஆடிக்கொண்டிருக்கிற ஒருத்தியை கொண்டு வந்து வைத்து வாருங்கள் முகம்மதிடம் போய் அவர் சொல்லும் நீதிக்கதைகளை அவர் சொல்லும் குரான் வசனங்களை வகியின் வார்த்தைகளை எல்லாம் கேட்பதை விட இங்கே வந்து பாருங்கள் இவளின் ஆடலையும் பாடலையும் பாருங்கள் என்று ஒருவன் கூட்டி வந்து மக்களை ரசிக்க வைக்க துவங்கிய போது இறங்கிய வசனம்தான் குரானிலே இன்றும் இருக்கிறது ஓ அதிதி மக்களில் சில பேர் வீணான பேச்சுகளை விலை கொடுத்து வாங்குகிறார்கள் அல்லாஹுவை விட்டும் அவர்களை வழிகெடுப்பதற்காக அவர்களுக்கு வேதனை உண்டு என்று குரான் சொல்லுகிறது ஒமினாசிஸ்தரி லகுவல் ஹதீத் என்கிற இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னணியில் பல்வேறு காரணங்கள் சொல்லுவார்கள் எல்லாம் சொல்லுகிற செய்தி ஒன்றுதான் இறை சிந்தனையிலே மூழ்க விடாமல் நல்ல விஷயங்களை கேட்கவும் பார்க்கவும் விடாமல் மக்களை திசை திருப்புகிற ஒரு பொழுதுபோக்கு அம்சத்தை ஏற்பாடு செய்வதற்கு அன்றைக்கு சில விஷமிகள் முயற்சித்தார்கள் நதுரபினுல் ஹாரிஸ் என்பவன் வெளியூர்களுக்கு சென்று சில வெளியூர்களின் கதைகளை புரட்டுகளை இதையெல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்து அவன் சொன்னான் இந்த முகம்மது அன் ஆதி முகம்மது உங்களுக்கு முன் வாழ்ந்த ஆதி சமூது கூட்டத்தவர்களுடைய கதைகளையும் அவர்கள் அழிந்து போன வரலாறுகளையும் சொல்லுகிறார் இங்கே வாருங்கள் நான் உங்களுக்கு கிளுகிழுப்பை தரக்கூடிய சில செய்திகளை சொல்லுகிறேன் என்று ஆபாசங்களை எல்லாம் மக்களுக்கு காதிலை கேட்க வைக்க முயற்சி செய்தான் செய்தான் அப்போதுதான் இந்த வசனம் இறங்கியது என்று சொல்லுகிற திருக்குறான் விரிவுரையாளர்கள் உண்டு மொத்தத்தில் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் அதனால் மனித வாழ்விற்கு தேவையான நல்ல செய்திகள் கிடைக்காமல் மனிதன் கெட்டு போகிற சாதனங்கள் எல்லாம் எதுவோ அவைகள் எல்லாவற்றையும் இது எடுத்துக்கொள்ளும் அந்த அடிப்படையிலே உள்ளதுதான் இந்த சினிமா கலாச்சாரமும் சினிமா தனமும் சினிமா நடிகர் நடிகைகளுக்கு ரசிகர்களாக இருந்து அத்துமீறிய செயல்பாடுகளும் பூமிக்கு வருகிற போது இறைவனால் சபிக்கப்பட்ட அனுப்பப்பட்ட இப்ளிசு சொல்லி வந்தது என்ன தெரியுமா லுச ல உசையின் நான் பூமியிலே சென்று அவர்களுக்கு கெட்டவைகளை எல்லாம் அழகாக்கி காட்டுவேன் அவர்களை வழிகெடுப்பேன் என்று சொன்னான் இன்றைக்கு அப்படித்தான் கெட்டவைகள் அலங்காரமாக காட்டப்பட்டிருக்கிறது சுயின் அழகும் சூ என்று குரானிலே வருவது போல் தீமையான செயல்கள் அலங்காரமாக காட்டப்பட்டிருக்கிறது அந்த வரிசையில் சினிமா ஒன்று சினிமாவில இருக்கிற நடிகர் நடிகைகள் சொந்த வாழ்க்கையில் அவர்கள் யோக்கியர்கள் அல்ல அவர்கள் ஒன்னும் நீதிமான்கள் அல்ல அவர்கள் ஒன்றும் மனித புனிதர்கள் அல்ல அவர்கள் ஒன்னும் இறை சிந்தனையிலே மூழ்கி போனவர்கள் அல்ல நற்காரியங்களுக்கான அடையாளங்களும் அல்ல ஆனால் இவர்கள் தங்களை தாங்களே ரோல் மாடல்களாக நடிகர் நடிகைகளை ஆக்கி கொள்ளுகிற அவலம் உலகம் முழுவதும் குறிப்பாக நம்முடைய தமிழ் மண்ணில் இது ரொம்ப அதிகம் நடக்கிறது நடிகர் நடிகை என்பவன் எழுதி கொடுப்பதை வாசிக்கின்ற சொல்லி கொடுத்ததை நடித்து காட்டுகிற ஒரு போலி பிம்பம் அவ்வளவுதானே அவன் எப்படி நமக்கு மாடலாக முடியும் அவன் எப்படி நமக்கு முன்மாதிரியாக ஆக முடியும் முன்மாதிரி என்பவனின் வாழ்வு புனிதமாக இருக்க வேண்டும் முன்னும் பின்னும் அவனுடைய வாழ்வு முரண்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் எந்த அளவிற்கு தமிழ் சமுதாயம் நடிகர் நடிகைகளுக்கு பின்னால் அவர்களை மாதிரிகளாக மாடல்களாக ஏற்றுக்கொண்டு சீரழிந்து போய்விட்டார்கள் ஏதேனும் ஒரு திரைப்படம் வருகிறது அதிலே கதாநாயகன் தாடி வைத்தால் இவன் தாடி வைக்க ஆரம்பிக்கிறான் கதாநாயகன் அதில் தாடியை மழித்தால் இவனும் கிளீன் ஷேவிலே மழித்து விடுகிறான் அவன் வைப்பது போல முடிவெட்டி கொள்ளுகிறான் அவன் போடுவது போல ட்ரெஸ் போட்டு கொள்ளுகிறான் உங்களுக்கு யார் ரோல் மாடல் வாழ்க்கையின் எந்த பக்கத்திலேயும் நல்லதே செய்யாத கரை படிந்த ஆபாசங்களுக்கு பெயர் போன திரைமறைவில் செய்யப்படுகிற எல்லாவிதமான கெட்ட காரியங்களுக்கும் ஒருவன் துணை நிற்பவன் எப்படி முன்மாதிரியாக முடியும் அவன் எப்படி மக்கள் தலைவனாக முடியும் அவன் எப்படி மற்றவர்களுக்கு வழிகாட்டலாக ஆக முடியும் இங்க ஒரு மிகப்பெரிய குளறுபடி சினிமா சினிமாவாக பார்க்காமல் அதை வாழ்வாக பார்க்கிற முட்டாள்தனம் தமிழகத்தினுடைய ரசிகர்கள் என்று சொல்பவர்களுக்கு மத்தியிலே இருக்கிறது சினிமாக்காரனே சினிமாவை பொழுதுபோக்கு என்றுதான் சொல்லுகிறார் என்டர்டைன்மெண்ட் இது ஒரு பொழுதுபோக்கு அம்சம் பொழுதுபோக்கு அம்சம் என்று சொல்லி அவன் எடுத்த போலி கதையை நிஜ பிம்பமாக நிஜமாக எடுத்துக்கொண்டு செயல்படுவது நம்முடைய மிகப்பெரிய தவறு சினிமா பகிரங்கமாக பாவங்களை செய்யும் ஒரு செயல் கொலை நடக்கும் காமம் நடக்கும் ஆபாசம் நடக்கும் விரசம் நடக்கும் அத்துமீறல் நடக்கும் எல்லா விதமான காரியங்களையும் திரையிலே ஒரு இரண்டு மூன்று மணி நேரத்தில் அவர்கள் செய்து காட்டுகிற அத்துமீறிய பகிரங்கமான குற்றங்கள் இதுல நடிப்பவன் எப்படி உங்களுக்கு தலைவனாக முடியும் இதுல இருப்பவன் எப்படி நமக்கு மாடலாக முடியும் தெளிவாக கேட்கிறோம் யாராவது சொல்லுங்கள் ஆபாசம் இல்லாத வன்முறை இல்லாத சினிமா சொல்லுங்கள் இல்லை இருந்தாலும் அப்படி ஒருவேளை எடுத்தாலும் அந்த படங்கள் ஓடாது மக்களிடம் மிகுந்த ஆபாசம் மிகுந்த வன்முறை இதுதான் இன்றைய ட்ரெண்ட் ரத்தம் சொட்ட சொட்ட ஆயுதங்களோடு பயணிக்கிற படங்கள் மிக மிக விரசமாக ஆட இருந்தும் அம்மனத்தை போல இருக்கக்கூடிய படங்கள் இன்றைக்கு அதிகமாய் வருகிறது இதிலே நடிப்பவன் தலைவனாய் மக்கள் தலைவனாய் நாடாளக்கூடியவனாய் கூடியவனாய் எந்த அடிப்படையிலே இவர்கள் மாடலாக எடுத்துக் கொள்ளுகிறார்கள் தயவு செய்து சொல்லுங்கள் குடும்பத்தோடு அமர்ந்து பார்க்கிற அளவுக்கு இன்றைக்கு இருக்கிற எந்த திரைப்படமாவது உண்டா சில பாடல் காட்சிகளில் தந்தை தாய் வெளியே செல்ல வேண்டும் அல்லது பிள்ளைகள் வெளியே செல்ல வேண்டும் சில காட்சிகளை குடும்பத்தோடு பார்க்கிற போது தலையை குனிந்து கொண்டு எப்போதுடா இது முடியும் என்று இருக்க வேண்டும் அந்த அளவிற்கு விரசங்களை தூண்டுகிற தூண்டுகிற சினிமா எப்படி அதுல லைஃப்ல நமக்கு உள்ள வருது அது பொழுதுபோக்காக கூட எடுத்துக்கொள்ளாமல் வாழ்க்கையாக எடுத்துக்கொள்ளுகிறார்கள் மேல் நாடுகளில் நடிகர்கள் உண்டு நடிகைகள் உண்டு ஆனால் நடிகர் நடிகைகளை காசுக்கு சம்பளம் வாங்கி கொண்டு நடிக்கிற நடிகனாகத்தான் பார்க்கிறார்களே தவிர நாடாள கூடிய தகுதியை அவனுக்கு கொடுக்கலாம் என்று எந்த நாட்டின் சிந்தனையிலும் வரவில்லை சினிமா தினம் ஊறி போயிருக்கிற தமிழகத்தில் அப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்கிறது சினிமாவை பற்றி நாம் சொல்லுவதல்ல சொன்னால் இவர்கள் மத பழமைவாதிகள் அடிப்படைவாதிகள் எனவே சொல்லுகிறார்கள் என்று சொல்லுவார்கள் ஆண்டனி குயின் என்று சினிமா உலகில் உயர்ந்த விருதாக கருதப்படுகிற ஆஸ்கார் விருது பெற்ற ஆண்டனி குயின் சொல்லுகிறார் சினிமா இட் இஸ் ஏரியா ஆஃப் வல்கரிடி சினிமா என்பது அசிங்கங்கள் நிறைந்த ஒரு இருப்பிடம் ஏரியா ஆஃப் வல்கரிடி என்று சொல்லுவது ஆஸ்கார் விருது பெற்றவர்கள் ஆக துறை சார்ந்தவரே சொல்லுகிறார்கள் அசிங்கத்திலும் மோசமான அசிங்கம் சினிமா அந்த அசிங்கத்தில இருபது முப்பது வருஷமாக குப்பை கொட்டி இருக்கிற ஒருவன் எப்படி அவன் நாடாள கூடியவனாய் மக்கள் தலைவனாய் அவன் எல்லாரையும் ஆளக்கூடிய தகுதியை அவனுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு எப்படி இருக்கும் சினிமாத்தனம் என்பது உங்களுக்கு தெரியும் திருமணமாகி குழந்தை குட்டிகளோடு இருக்கிற ஒரு ஆண் இன்னொரு பெண்ணோடு சேர்ந்தவன் ஆடுகிறான் படுக்கையறை காட்சிகள் வரை நடிக்கிறான் திருமணமாகி குழந்தைகள் பெற்றிருக்கிற ஒரு பெண் அடுத்த ஆடவனோடு அவள் பாடுகிறாள் ஆபாச காட்சிகளில் நடிக்கிறாள் இதற்கெல்லாம் இவர்கள் வைத்திருக்கிற பெயர் கலை சேவை நடிப்பு என்பது கலை சேவை என்ற அடிப்படையில் அத்துமீறிய ஆபாசங்கள் அனைத்துக்கும் அங்கீகாரம் தருகிற ஒரு செயல் சினிமா எதனால் நிஜ வாழ்க்கையில் அது நமக்கு அதே போன்று வாழ வேண்டும் என்று நினைப்பது எவ்வளவு தூரம் தரும் நாங்கள் ஒரு தடவை அல்ல பல ஆயிரம் தடவை சொல்லி இருக்கிறோம் சினிமா ஒருபோதும் மக்களை திருத்தாது ஆனால் மக்களை கெடுக்கும் கெடுப்பதில் மிகப்பெரிய தீய சக்தி சினிமா ஆனால் சினிமாவை பார்த்து திருந்தியவன் யாரும் இல்லை ஒருவனை சொல்லுங்கள் நான் சினிமா பார்த்து திரிந்து விட்டேன் நான் சினிமா பார்த்து சேவை செய்ய ஆரம்பித்தேன் நான் சினிமா பார்த்து பெற்றோரை மதிக்க கற்றுக்கொண்டேன் நான் சினிமா பார்த்து குடும்பத்துக்கு உழைக்க கற்றுக்கொண்டேன் இல்லவே இல்லை சினிமா பார்த்து சக மாணவிகளை மாணவர்களை கொலை செய்கிற சிறுவர்கள் உண்டு சினிமா பார்த்து டீச்சரை கொலை செய்கிற மாணவர்கள் உண்டு சினிமா பார்த்து அடுத்த பெண் அவளை காதலித்து தனக்கு கிடைக்காத போது அவளுடைய முகத்தில் ஆசிட் விற்றக்கூடிய வீசக்கூடிய மாணவ மாணவிகள் உண்டு சினிமா பார்த்து குடிக்க பழகியவர்கள் போதைக்கு அடிமையானவர்கள் கஞ்சாவுக்கு அடிமையானவர்கள் அத்து மீறிய குற்றங்கள் அத்தனையிலேயும் ஈடுபடுபவர்களுக்கு பின்னால் இருப்பது எது தெரியுமா தீய சினிமாக்கள் அந்த சினிமா கெடுக்கும் ஒருபோதும் திருத்தாவி நாலு படம் நடித்தவனை தளபதி என்று கூப்பிட ஆரம்பிப்பது எந்த அடிப்படையிலான நேர்மை யார் உங்களுக்கு தளபதி எப்ரெமானார் சல்லு அலிக செல்லத்தை இந்த உலகத்தின் தளபதியாக சொல்லுகிறது இஸ்லாம் அவர்களின் மீது உயிரை வைத்திருந்த சஹாபாக்களில் ஹாலிது வலிதிரதி அன்பு போன்ற இறைவனுக்காக தன் இன்னுயிரை வாழ்வை எல்லாம் அர்ப்பணித்த அது போன்ற பெருமக்களை எல்லாம் தான் இங்கே தளபதிகள் என்கிறோம் உங்களுக்கு யாரை தளபதி என்று சொல்லுவதற்கு வாய் கூச வேண்டாமா யோசிக்க வேண்டாமா அப்படி ஒரு கால் நீங்கள் தலைவராய் மக்கள் தலைவராய் அரசியல் தலைவராய் நாட்டை ஆளும் தகுதி உள்ளவராய் ஒருவரை சொல்ல வேண்டுமானால் நான் ஒரு விஷயத்தை கோடிட்டாக வேண்டும் அவரின் கடந்த வாழ்க்கை கடந்த கால வாழ்க்கை அத்தனையும் பரிசுத்தமாக வாழ்ந்திருக்க வேண்டும் பரிசுத்தமாக வாழ்ந்திருக்க வேண்டும் என் பெருமானார் சல்லல்லாஹு அலிக வசல்லம் அவர்கள் நான் உங்களுக்கு மத்தியிலே இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தேன் நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா என் மீது கரை உண்டா என் மீது மாசு மறு உண்டா என் மீது குறைகள் உண்டா என்று பெருமானார் கேட்டது ரெண்டு இடத்தில் முக்கியமாக ஒன்று நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் மாப்பிள்ளையாய் அறிமுகமான அவர்களின் இருபத்தி ஐந்தாவது வயதில் ஒரு மாப்பிள்ளையை அறிமுகப்படுத்துகிற அந்த திருமண சபையிலே சொல்லப்பட்டது எங்களுடைய மாப்பிள்ளை முகமது சல்லல்லாஹு அலிகி வசல்லம் கரைபடியாத கரம் அவர் எந்தவிதமான குறைகளும் இல்லாத தூயவர் எல்லாம் சேர்ந்து அவரை அல்லமீன் நம்பிக்கைக்குரியவர் என்றும் அசாது உண்மையாளர் என்றும் எல்லாம் பட்டம் கொடுத்தீர்கள் ஊருக்கே நல்லவன் என்று பெயர் பெற்றவர் முகம்மது என்கிற வார்த்தை திருமணத்தின் போது சொல்லப்பட்டது இரண்டாவது நாற்பதாவது வயதில் அவர்கள் நபிப்பட்டம் பெற்ற போது மக்களிடத்திலே வந்து இறைவன் ஒருவனே நான் அவருடைய தூதர் என்கிற ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் சொல்ல துவங்குகிற போது அவர்கள் முன் வைத்த சான்றிதழ் அவர்கள் முன் முன்வைத்த தரச்சான்றிதழ் என்ன தெரியுமா நாற்பதாவது வயதில் இறைவன் ஒருவனே என்று சொல்ல வந்திருக்கிற என்னுடைய கடந்த கால நாற்பது வயதில் குறை கண்டீர்களா நான் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேனே என்றைக்காவது நான் உங்களுக்கெல்லாம் பிடிக்காத அல்லது நேர்மைக்கு நியாயத்திற்கு மாற்றமான எந்த செயலையாவது செய்திருக்கிறேனா என்று கேட்டார்கள் அல்லவா இன்றைக்கு நீங்கள் எந்த நடிகர்களை எல்லாம் தலைவனாக்க முயற்சிக்கிறீர்களோ அவன் கடந்த கால வாழ்க்கையை ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷ வாழ்க்கையில் நான் தவறு செய்ததில்லை என்று உறக்க சொல்பவன் எவனாவது உண்டா அப்படி உள்ளவனை அல்லவா நீங்கள் தலைவன் என்று சொல்ல வேண்டும் பின்பற்றுவதாக இருந்தால் முன்னோர்கள் வழிநடுக நமக்கு இருக்கிறார்கள் அவர்கள்தான் பின்பற்றப்பட வேண்டியவர்கள் ஒரு நடிகனை பார்ப்பதற்கு போய் சுமார் நாற்பது பேருடைய மரணம் தமிழகத்தில் நடந்திருக்கிற ஒரு சூழலில் சினிமாவும் சினிமா தனமும் அதை ரசிக்கிற ரசிகர்களின் மனோபாவமும் அந்த நடிகர்களினுடைய வக்கரமும் இவைகளெல்லாம் இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கிறது தமிழகத்தில் பார்ப்பதற்காக காலையில இருந்து மாலை வரை போய் கால் கெடுக்க தண்ணி இல்லாமல் உணவு இல்லாமல் ஒரு இடத்துல நின்று கொள்ளுகிற அந்த கூட்டத்தை பார்த்து கேட்கிறோம் நீங்கள் யாரை பார்க்க போகிறீர்கள் இவர்களை பார்ப்பது என்ன வணக்கமா குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்து கேட்கிறேன் குரானை பார்ப்பது இபாதத் பெற்றோரை பார்ப்பது இபாதத் கபாவை பார்ப்பது இபாதத் நீங்கள் போய் பார்ப்பதற்கு நிற்கிறீர்களே அதுவும் புர்காவோடு முகத்தை மறைத்து கொண்டு முழு புர்காவோடு போய் நிற்கிறீர்கள் அல்லவா நாங்கள் எங்களுடைய இவரை பார்க்க வந்தோம் என்று அவரை பார்ப்பது என்ன அப்படிப்பட்ட ஆன்மீகமா அது இபாதத்தா கேவலம் சொந்த பெற்றோரை கூட அப்படி அன்பொழுக பார்ப்பதற்கு காலையில இருந்து மாலை வரை கால் கெடுக்க நீங்கள் வாழ்க்கையிலே நின்றிருப்பீர்களா என்று தெரியவில்லை ஒரு நாற்பது வருஷ காலம் சினிமாத்தனத்திலே இருந்து விட்ட ஒருவனை கொண்டு வந்து நாடாளக்கூடிய தலைவனாக அவனை அறிமுகப்படுத்துவதற்கு கால் கெடுக்க போய் நின்று கொண்டிருக்கிற பெரியவர்களை குழந்தைகளை பெண்களை என்னவென்று சொல்லுவது ஒரு விதமான ஒரு வெறித்தனம் ரசிகர்கள் என்கிற மனோநிலையை தாண்டி வெறியர்கள் என்று போய்விடுகிறார்கள் நாங்கள் எங்கள் தலைவனை பார்க்க போகிறோம் நடிகனை பார்க்க போகிறோம் அந்த நடிகனுக்காக வழியில இருக்கிற எல்லா பொருட்களையும் சேதப்படுத்துவது மரங்களை சேதப்படுத்துவது கிடைக்கிற கூரை மீது வீடு மீது எல்லாம் ஏறுவது என்னென்ன அத் அத்துமீறல்கள் உட்காருகிற இருக்கை வரை அத்தனையும் உடைத்து போடுகிற அத்துமீறல் இவர்கள் கட்டுப்பாடற்றவர்கள் என்று காட்டுகிறது இவர்கள் ரசிகர்கள் மட்டுமல்ல இவர்கள் ஒரு விதமான வெறிபிடித்த கூட்டம் என்று காட்டுகிறது அந்த நடவடிக்கைகளில் அதுதானே தெரிய வருகிறது அதாவது அறிவுள்ளவன் யோசிப்பான் அல்லவா ஒரு நடிகன் சொந்த வாழ்க்கையில எல்லாம் அவர்கள் சரியில்லாதவர்கள் என்பது ஊர் உலகத்துக்கே தெரியும் கட் அவுட் வைப்பதும் அதற்காக ஏறி நிற்பதும் அவருடைய முதல் ஷோவுக்கு டிக்கெட் வாங்க தவம் கிடப்பதும் கட் அவுட்டுகளுக்கு பாலாபிஷேகம் செய்வதும் வடிகட்டிய முட்டாள்தனம் என்று சொல்லியா தெரிய வேண்டும் அரசியல் என்பது வேறு நாடாளுகிற தகுதி என்பது வேறு பொது வாழ்விற்கு வருகிற தகுதி என்பது வேறு சினிமாத்தனம் என்பது வேறு சினிமாத்தனத்தை இப்படி வாழ்க்கையோடு இதனுடைய ஆழமான லாஜிக்கை புரியாமல் வாழ்வாக எடுத்துக் எடுத்துக்கொள்ளுகிறவர்களை நினைத்தால் கட்டவுட்டு கும்பாபிஷேகம் இவைகளை எல்லாம் தாண்டி நடிகைகளுக்கு கோயில் கட்டுகிற கேவலமான ரசிகத்தனம் அநேகமாய் உலகத்திலேயே இந்த தமிழ் மண்ணில் தான் நடக்கிறது எத்தனை வாலிபர்கள் பெண்கள் கை குழந்தைகளோடு பெண்கள் யாதா ஏதாவது மிக பெரிய நீதிமான்களை மனித புனிதர்களை பார்ப்பதற்கு நீங்கள் போய் அப்படி கால் கெடுக்க நிற்கிறீர்களா நீங்கள் யாரை பார்க்க நிற்கிறீர்கள் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு போகிறீர்களா அந்த குழந்தைக்கு இவனை காட்டி நீங்கள் என்ன செய்தி சொல்ல வருகிறீர்கள் இந்த நடிகர் அந்த நடிகர் வேண்டு வேண்டாம் எந்த நடிகனாக இருந்தாலும் எந்த நடிகையாக இருந்தாலும் போய் அந்த முகத்தை குழந்தைக்கு சிறுமிகளுக்கு சிறுவர்களுக்கு நீங்கள் காட்டி அதன் வழியாக அவர்களுக்கு என்ன சொல்ல வருகிறீர்கள் அன்பானவர்களை கொள்கை இல்லாத வாலிபர்கள் கோட்பாடு இல்லாத வாலிபர்கள் தங்களுடைய பெற்றோரை கூட சரியாக மதிக்க தெரியாத வாலிபர்கள் கையிலே மாலை ஆகிவிட்டால் பாட்டிலோடு சுற்றுத் திரியும் வாலிபர்கள் கட்டவுட்டுகளுக்கும் அபிஷேகங்களுக்கும் மாத்திரமே தங்களின் வாழ்வை செலவழிக்கக்கூடிய எந்த அறமும் மற்ற ஒரு வாலிப கூட்டத்தினுடைய அத்துமீறல்களால் நடைபெற்றிருக்கிறது இவ்வளவு பெரிய மரணங்கள் அதுவும் புர்கா அணிந்த பெண்கள் அல்லாஹ் வாக்குமர் ரெண்டே ரெண்டு விஷயம் இந்த மரணத்திற்கு பின்னாலே நம்மால் ஜீரணிக்கவே முடியவில்லை இது வரைக்கும் அந்த ரெண்டுல ஒண்ணு முழு ஓடு வந்து நின்று கொண்டு நான் அவருக்காக என்ன வேணாலும் செய்வேன் ஒருத்தி இன்னொருத்தி என் புருஷனை விட எனக்கு அவரை தான் பிடிக்கும் இது ஒருத்தி நான் கை குழந்தையோட காலையிலிருந்து நிக்கிறேன் என் மாமனா மாமியாவை எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கேன் இவரை பார்ப்பதற்காக என்ன லட்சியம் நீங்கள் என்ன காபாவை போகிறீர்களா நீ எந்த பாரம்பரியத்துல வந்தவள் அல்லாகவுக்காக முதன் முதலாக இன்னுயிர் நீத்த சுமையாவினுடைய வாரிசுகள் தானே இன்றைய ஹிஜாப் அணிந்த பெண்கள் மார்க்கத்திற்காக வண்டி வார்த்தைகளில் வர்ணிக்க இயலாத கொடுமைகளை அந்த பெண்ணினுடைய உடல் மீது செலுத்தப்பட்ட போது துடிதுடித்து உயிரிழந்த சுமையா ரதி அல்லாஹ் அன்ஹாவின் வாரிசா இப்படி காலையில இருந்து போய் மாலை வரை நின்று மௌத்தாகுவதற்கு பயணப்படுகிறது கைக்குழந்தையோடு இவர்கள் நின்ற காட்சியை பார்க்கிற போது யோசனை வருகிறது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு கைக்குழந்தையோடு மக்காவினுடைய மலைமேட்டில் நின்று கொண்டிருந்தது ஒரு பெண் அம்மாவுக்கு ஹாஜரா அலிஹசலாம் என்று பெயர் கணவர் இப்ராஹிம் அலிகலாம் இடம் எங்க என்னை தனியாக கை குழந்தையோடு விட்டுவிட்டு போகிறீர்கள் என்கிறபோது போது இறை தூதர் இப்ராஹிம் சொன்னார்கள் இறைவனின் உத்தரவு நான் உங்களை இங்கே விட்டுவிட்டு விட்டு போக வேண்டும் அல்லாக உத்தரவு என்று சொன்னால் எங்களை வீணாக்க மாட்டான் நீங்கள் போகலாம் என்று சொல்லி மார்க்கத்திற்காகவும் கணவருக்காகவும் இறை பணிகளுக்காகவும் கையில் கை மக்காவினுடைய பாறைகளுக்கு மத்தியில் ஒரே ஒரு குவளையில் தண்ணீரை பேரித்தம்பளத்தை வைத்துக் கொண்டு நின்ற ஹாஜராவையும் இங்கே வெயிலில் காலையிலிருந்து மாலை வரை ஒரு ஒரு கேவலம் வாழ்க்கை முழுக்க நடிப்பை தொழிலாக கொண்ட ஒருவரை பார்ப்பதற்கு நிற்கிற இந்த கூட்டமும் அல்லாஹ் அக்பர் சுமையாக்கள் நினைவிலே வருகிறார்கள் ஹாஜராக்கள் நினைவிலே வருகிறார்கள் இந்த பெண்கள் அப்படி போய் நிற்கிறார்கள் எப்படி வாய் வருகிறது என்று தெரியவில்லை என் புருஷனை விட எனக்கு அவரை பிடிக்கும் நான் அவரை இப்போது பார்த்தாலும் கட்டி பிடித்துக் கொள்வேன் அவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன் என்ன விதமான வார்த்தை இது என்ன விதமான மனோபாவம் நீங்கள் எந்த கொள்கைகளின் அடிப்படையில் நீங்கள் வார்க்கப்பட்டிருக்கிறீர்கள் ஜீரணிக்க முடியாத இரண்டில் ஒன்று இந்த பெண்களின் பாடு இன்னொன்று சமுதாயத்தில் சில இளம் மௌலவிகள் இளம் மௌலவிகள் சில பேர் நாங்கள் தளபதிக்காக முன் வந்திருக்கிறோம் தளபதிக்காக எதையும் செய்வோம் தளபதிக்கு நேர்ந்த விஷயம் என்றெல்லாம் சொல்லி ஆதங்கப்படுகிற வருத்தப்படுகிற சமயங்களில் சிலாகித்துக் கொள்ளுகிற இளம் மௌலவிகளே நீங்கள் என்ன கிதாபுகள் ஓதிவிட்டு வந்தீர்கள் எதை பார்த்துவிட்டு வந்தீர்கள் தளபதி உங்களுக்கு யார் நீங்கள் ஓதிய கிதாபுகளில் தளபதிகள் என்று யாரையெல்லாம் நீங்கள் ஓதி இருக்கிறீர்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கான அவமானம் அல்லவா இது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் மிக மோசமான நடிகர்களையும் நடிகைகளையும் நான் ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு மாத்திரம் பேசவில்லை ஒட்டுமொத்தமாக திரையுலகத்தினுடைய எழுதி கொடுப்பதை பேசுகிற வசனம் பேசுகிற நடித்து காட்டுகிற உடல் மொழியில் தங்களின் ஊதியத்தை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை நீங்கள் வாருங்கள் எங்களுக்கு வாழ்வுக்கு வழிகாட்டுங்கள் எங்கள் நாட்டுக்கு வழிகாட்டுங்கள் என்று கூப்பிடுவது மிகப்பெரிய அபாயம் அந்த அபாயத்தில் தமிழ்நாடு இன்றைக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிரினங்களை உயிர்களை இழந்திருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் மீண்டும் மீண்டும் பழைய பல்லவி பாடுவதாய் நீங்கள் நினைக்க வேண்டாம் யதார்த்தத்தை சொல்லுகிறோம் சினிமா தொடர்ந்து சீரழிக்கிறது சீரழித்துக் கொண்டே இருக்கிறது எல்லாம் வல்ல இறைவன் நடிகர் நடிகைகளுக்கு பின்னால் ரசிக்கிறோம் என்கிற பெயரில் வாழ்க்கையே தொலைத்து கொண்டிருப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக குறிப்பாக நடிகர் நடிகைகளுக்கு பின்னாலே தெருவிலே போய் நிற்கிற புர்கா அணிந்த இந்த முஸ்லிம் பெண்கள் அதுபோன்று முஸ்லிம் சமுதாயத்தில் எந்த பெண்களும் ஆகாமல் இறைவன் பாதுகாப்பானாக நல்ல கொள்கை கோட்பாடுகளோடு உங்களுடைய பயணத்தை அடியெடுத்து வையுங்கள் அறம் சார்ந்த சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் தாருங்கள் இறைவன் வருங்கால சந்ததிகளையாவது சிறந்த சந்ததிகளாய் சமுதாய சிந்தனை உள்ளவர்களாய் சமூக அக்கறை உள்ளவர்களாய் மனித நேயம் கொண்டவர்களாய் இறைவன் ஆக்கி அருள்வானாக அமீன் واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته